இப்போ லைன் நம்பர் கரெக்டாக ஆடுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிய போகுது. நீங்க பூரா வெளியே நின்றுட்டே இருந்தா அப்படியே காலையில வீட்டுக்கிட்டே போகணும். தயவுசெய்து பேர் கொண்டு வந்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், வெளியூரிலிருந்து வந்திருக்கும் விளையாட்டு வீரர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், தங்களுடைய அணியின் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆனா அங்கங்கே தான் உட்காந்துருக்கீங்க, பேர் வந்து சொல்ல மாட்டீங்க. பிளேயர் யாரும் போக வேணாம், பிளேயர் யாரும் போக வேணாம், நடுவர்கள் சொல்லுவாங்க.
அடுத்தபடியாக ABM sports club Ayyampalai அணியிலும் செவன் ஸ்டார் வெள்ளமரத்துப்பட்டி அணியிலும் தயார் ஐயா.
Third raid.
ஆவாரம்பட்டி 4, பாளையங்கோட்டை 5. ஒரு புள்ளி முன்னிலையில் சன் பிரதர்ஸ் பாளையங்கோட்டை ஏ அணியினர்.
இப்போ அவுட் ஆன பிளேயர்னா உட்காருங்கப்பா.
விளையாட்டு வீரர்கள் தவிர மற்றவங்க வந்து அந்த கடைக்கோட்டுக்கு வெளியில் இல்லைங்க. நைன் நம்பர் என்னப்பா செய்யற? அவங்களை கொஞ்சம் பின்னாடி நிக்க சொல்லு. விளையாட்டு வீரர்களை தவிர எல்லை கோட்டிற்கு வெளியே நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. லைன்.
பாளையங்கோட்டை அணியினர் விளையாடும் KPK Avarampatti அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி வருகின்றனர்.
பாயிண்ட் கரெக்டா நோட் பண்ணுங்கப்பா. பாயிண்ட் கரெக்டா பார்த்துக்கிட்டே அம்பையர் எந்த பக்கம் கை காமிக்கிறான்னு சொல்லி.
கேபிகே ஆவாரம்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் சன் பிரதர்ஸ் ஏ பாளையங்கோட்டை அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி வருகின்றனர். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணியினர் ஏபிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயம்பாளையம், அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளமரத்துப்பட்டி. இரு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை இப்போட்டி முடிந்த மறுகணமே ஏபிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயம்பாளையம் அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Third raid.
யாரும் வராதீங்கப்பா. ரெண்டு நடுவர் இருக்காங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, தயவு செய்து உள்ள வராதீங்க. விளையாண்டவருக்கு தெரியும், பிடிச்சவங்களுக்கு தெரியும். நடுவர் ரெண்டு பேர் இருக்காங்க, யாரும் உள்ள வராதீங்க.
வேணா என்ன உங்க ஸ்கூல்காரன்.
வேண்டாம்.
Third raid. Avarampatti அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் பாளையங்கோட்டை அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி வருகின்றனர். 15.
அடுத்த டீம் ஏபிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐயம்பாளையமும் செவன் ஸ்டார் வெள்ளம்.
கடைசி 5 நிமிடம்.
Super tackle.
இதனை எதிர்த்து ஏபிஎம் ஐயம்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும்
லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
செவன் ஸ்டார் வெள்ளமரத்துப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கேபிகே ஆவாரம்பட்டி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் சன் பிரதர்ஸ் பாளையங்கோட்டை அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடுகின்றனர். ஆவாரம்பட்டி 10, பாளையங்கோட்டை 16.
கடைசி 3 நிமிடம்.
ஆட்டத்தில் ஆவாரம்பட்டி 12 செகண்ட் ஹாஃப்ல.
Do or die, third raid.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Last 2 minutes. Line பேர் சொல்லுப்பா.
எப்பயுமே வரிசை.
இப்போ லைன் நம்பர் வரிசையா உட்கார இப்ப எல்லா பிளேயரையும். கேசவா, அந்த பிளேயரை மட்டும் நிக்க வைடா, மிச்சம் தள்ளி நிக்க சொல்றா. அவுட்டான பிளேயர் யாருன்னு கூட தெரியல.
பாளையங்கோட்டை அணியினர் கமிட்டிக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் பின்னாடி இருக்கவங்க தள்ளி நில்லுங்கப்பா.
தயவுசெய்து இந்த பாளையங்கோட்டை ஆலோசகர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
இல்லாம பிரச்சனை, பின்னாடி நில்லுங்க முதல்ல.
Last 1 minute. Palayamkottai 20, Avarampatti 15.
வேட்டைப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கும்
பாளையங்கோட்டை 20, ஆவாரம்பட்டி 15.
அம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ விநாயகர் திருக்கோவில் மணியோசை. நேரம் காலை 5 மணி.
அடுத்தபடியாக ஏபிஎம்.